ஒரு குட்டி பவுலில் நாலு டீஸ்பூன் அளவுக்கு ரூம் டெம்பரேச்சரில் இருக்கக்கூடிய சால்டட் பட்டர் எடுத்திருக்கேங்க. இது கூட ஒரு ஆறுலேருந்து ஏழு பல் பூண்டு நல்லா ஃபைனாக துருவி வச்சுருக்கேன். பூண்டையும் இந்த நம்ம பட்டர் கூட சேர்ந்து நல்லா கலந்து எடுத்துக்கலாம். இதுக்கு நம்ம டேஸ்ட்டுக்காக இது கூட ஆரிகானோவும் சில்லி ஃப்ளேக்ஸும் நம்ம இதில் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. சில்லி ஃப்ளேக்ஸ் உங்களுக்கு ஆரிகானோவும் வேண்டான்னா நீங்கள் அந்த ஸ்டெப்பை ஸ்கிப் பண்ணிக்கலாம். வெறும் பூண்டும் பட்டர் ஸ்ப்ரெட் மட்டும் போதும். ஒரு சாண்ட்விச் பிரெட் எடுத்து அதை நம்ம ஈவனாக எல்லா பக்கமும் ஸ்ப்ரெட் ஆகிற மாதிரி நல்லா அப்ளை பண்ணிக்கலாம். கல் நல்லா சூடானதும் நம்ம அப்ளை பண்ண பகுதி அடியில் வர மாதிரி நல்லா போட்டு எடுத்துக்கலாங்க. அதே மாதிரி மேல் பக்கமும் நம்ம இருக்கிற பட்டரை எடுத்து அப்ளை பண்ணிக்கலாம். ரெண்டு பக்கமும் ஸ்லோ ஃப்ளேமில் நல்லா திருப்பி போட்டு எடுத்தோம்னாக்கா சுவையான garlic bread ரெடி. நம்மளாலையும் வீட்டில் பண்ண முடியும். குழந்தைங்களுக்கு ஆரோக்கியமாக நம்ம கையிலே செஞ்சு கொடுக்கறது ஒரு வித சந்தோஷம்தான். குழந்தைங்களும் இஷ்டப்பட்டு சாப்பிடுவாங்க. இதே முறையில் நீங்கள் உங்கள் வீட்டில் இருக்கிற குட்டீஸ்க்கு செஞ்சு கொடுங்க. ஆரோக்கியமான வாழ்வு ஆரோக்கியமான உணவில் மட்டுமே. மிக்க நன்றி.